வணக்கம். டிடி தமிழின் பிற்பகல் 1 மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாளை தொடங்குகிறது நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர். அவை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைக்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு மத்திய அரசு வலியுறுத்தல். இந்தியாவுக்கு அறிவுரை கூறும் அதிகாரம் உலகில் யாருக்கும் இல்லை. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் பேச்சு. போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி வாரணாசியில் தொடங்கி வைத்தார் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா. நடப்பு ஆண்டில் மூன்றாவது முறையாக நிரம்பியது மேட்டூர் அணை. உபரி நீர் திறக்கப்படுவதால் வெள்ள அபாய எச்சரிக்கை. கடந்த 4 ஆண்டுகளில் கூட்டுறவுத்துறை மூலம் 53,340 கோடி ரூபாய் அளவுக்கு பயிர்க்கடன்கள், தமிழ்நாடு அரசு தகவல். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக உள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பிரதமர் narendramodi கங்கை கொண்ட சோழபுரம் வருகை. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் அரியலூரில் ஆலோசனை கூட்டம். வியட்நாமில் ஆற்றில் படகு கவிழ்ந்து 38 பேர் உயிரிழப்பு. அடித்துச் செல்லப்பட்டவர்களை தேடும் பணி தீவிரம். ஹங்கேரியில் நடைபெறும் சர்வதேச மல்யுத்த போட்டி வெள்ளிப் பதக்கம் வென்றார் இந்தியாவின் பிரியா மாலிக். தமிழ்நாட்டில் மேலும் 3 நாட்களுக்கு மழை நீடிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. இதனையொட்டி புதுதில்லியில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை முன்னவருமான JP Nadda, நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, சட்டத்துறை இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால், நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் மத்திய அரசு சார்பில் கூட்டத்திற்கு தலைமை வகித்தனர். காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜெய்ராம் ரமேஷ், கௌரவ் கோகோய், KC Venugopal, திமுக சார்பில் TR Balu, AIADMK சார்பில் தம்பிதுரை, தேசியவாத காங்கிரஸ் கட்சி சார்பில் சுப்ரியா சுலே உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தை ஆக்கப்பூர்வமான விவாதங்களுடன் சுமூகமான முறையில் நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என அரசு சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. நாளை தொடங்கும் இந்த கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 21ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தொடரில் பல முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை நீட்டிப்பதற்கான நாடாளுமன்றத்தின் ஒப்புதலையும் மத்திய அரசு கோர உள்ளது. இந்தியாவின் உள் விவகாரங்களை எவ்வாறு கையாளுவது என்பது குறித்து அறிவுரை கூறும் அதிகாரம் யாருக்கும் இல்லை என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். IDES எனப்படும் இந்திய பாதுகாப்பு சொத்துக்கள் பணியகத்தின் பயிற்சி அதிகாரிகளிடையே உரையாற்றிய அவர், இறையாண்மை கொண்ட இந்தியாவின் அனைத்து முடிவுகளும் அதன் தலைமையால் மட்டுமே எடுக்கப்படுகின்றன என கூறினார். வளர்ச்சி அடைந்த பாரதம் என்னும் தொலைநோக்கை நிறைவேற்றும் வகையில் நாடு பீடுநடை போட்டு வருவதாக கூறிய அவர், இந்தியாவின் மக்கள் தொகையில் 65% பேர் 35 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் என்பது நாட்டுக்கு பெரும் பலம் என்றார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பயங்கரவாத கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். அமைதி, அகிம்சை ஆகியவற்றில் நம்பிக்கை கொண்டுள்ள இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் பயங்கரவாதிகளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துள்ளதாக ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார்.
Our demographic dividend for youth is global envy. 65% of our population is below 35 years of age. I need to congratulate him, his team, our defense forces, led by the CDS and visionary leadership of the Prime Minister for very successful Operation Sindoor, which continues. 22nd April, Was a day when India's soul was challenged. There is no room for terrorism in the world. We have advocated throughout zero tolerance for terrorism.
போதைப் பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் வகையில் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சைக்கிள் பேரணியை மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தொடங்கி வைத்தார். வாரணாசியில் நடைபெறும் 3 நாள் போதைப் பொருள் இல்லாத இந்தியாவுக்கான இளைஞர் ஆன்மீக மாநாட்டிற்கு இடையே இந்த பேரணியில் அவர் கலந்து கொண்டார். வாரணாசியில் உள்ள இந்து பல்கலைக்கழக வளாகத்தில் இந்த பேரணி தொடங்கியது. நாடு முழுவதும் 6000த்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அனைத்து கல்வி நிறுவனங்களும் சைக்கிள் பேரணி மூலம் போதைப் பொருள் இல்லாத இந்தியா எனும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்வதாக அவர் தெரிவித்தார்.
सारे देश की सभी एजुकेशनल इंस्टीट्यूट ने 6000 से अधिक स्थानों पर संडे ऑन साइकिल करके नशा मुक्ति का संदेश दिया है। नशा मुक्ति से विकसित भारत के लक्ष्य को हमें हासिल करना है। मोदी जी ने फिट इंडिया मूवमेंट चलाई है। संडे ऑन साइकिल के द्वारा देश के युवा फिट रहे, देश के युवा स्वस्थ रहे, देश के युवा देश के लिए काम करे और समृद्ध भारत का निर्माण करे, ये लक्ष्य के साथ हर संडे ऑन साइकिल होती है और लाखों की संख्या में देश के यूथ संडे साइकिलिंग करते हैं।
நாட்டின் இளைஞர்கள் உடல் தகுதியுடன் திகழ வேண்டும் என்ற பிரதமர் narendramodi யின் அறைகூவலுக்கு ஏற்ப ஞாயிற்றுக்கிழமை தோறும் சைக்கிள் பேரணிகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. வட மாநிலங்களில் பிரசித்தி பெற்ற கன்வர் யாத்திரையில் கோடிக்கணக்கான பக்தர்கள் இணைந்துள்ளனர். ஆண்டுதோறும் சாவன் மாதம் எனப்படும் ஆடி மாதத்தில் சிவ பக்தர்கள் பாத யாத்திரையாக சென்று பல்வேறு இடங்களில் இருந்து கங்கை நீரை எடுத்து தோள்களில் காவடி மூலம் சுமந்து இந்தியாவின் பல்வேறு சிவாலயங்களுக்கும் கொண்டு சேர்ப்பது கன்வர் யாத்திரை என அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு யாத்திரையில் கோடிக்கணக்கான பக்தர்கள் உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்களில் ஓடும் கங்கை நதிக்கு சாறை சாறையாக சென்று புனித நீரை சேகரிக்கின்றனர். இந்த யாத்திரையில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் மீது ஹெலிகாப்டரில் இருந்து மலர்கள் தூவப்பட்டன. மேலும் பக்தர்கள் வரும் வழியில் இஸ்லாமிய மக்கள் அவர்களுக்கு மலர் தூவி வரவேற்றதுடன் தண்ணீர், பழங்கள் கொடுத்தும் உபசரித்தனர். பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருப்பதால் வாகன போக்குவரத்திற்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. கடந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் கூட்டுறவுத்துறை மூலம் 53,340 கோடி ரூபாய் அளவுக்கு பயிர்க்கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த பயிர்க்கடன் மூலம் சுமார் 66 லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 12 லட்சம் மக்கள் வாங்கிய 4,904 கோடி ரூபாய் நகைக்கடன்கள், சுமார் 1 லட்சம் சுய உதவி குழுக்களின் 2,118 கோடி ரூபாய் கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறை மூலம் 9,132 புதிய பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆத்தூரில் இத்துறையின் மூலம் புதிய கலை அறிவியல் கல்லூரி திறக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் வர்த்தகம் 10,283 கோடியை எட்டி சாதனை படைக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணை நடப்பு ஆண்டில் மூன்றாவது முறையாக நிரம்பியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்ததன் காரணமாக கர்நாடக அணைகளில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டது. இதனால் காவிரிக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்தது. கடந்த 2 தினங்களாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து வந்த நிலையில் இன்று காலை மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியுள்ளது. இன்று காலை 8 மணி நிலவரப்படி 31,000 கன அடி உபரி நீர் திறந்துவிடப்படுகிறது. 16 கண் பாலம் வழியாக 7,500 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. அணைக்கு வரும் நீர் அப்படியே வெளியேற்றப்படுவதால் காவிரி கரையோரங்களில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு நீர்வளத்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக உள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் அதிமுக தொண்டர்களிடையே உரையாற்றினார். அதில் 4 ஆண்டுகளில் 4 லட்சம் கோடி கடன் வாங்கியது திமுக அரசின் சாதனை என்று விமர்சனம் செய்தார். மேலும் அடுத்த ஓராண்டில் மேலும் 1 லட்சம் கோடி கடன் வாங்குவதற்கு திமுக அரசு முயற்சிக்கிறது என்று குற்றம் சாட்டினார். 75 ஆண்டுகளில் பல்வேறு ஆட்சிகளிலும் வாங்கிய கடனை விட அதிகமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடன் வாங்கி வருகிறார் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
வேளாண் வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்ச அரசாங்கம் செஞ்சமா இல்லையா? 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்துமா இல்லைங்களா விவசாயிக்கு? விவசாயிகளுக்கு தங்கு தடை இல்லாம பருவத்தில் உரம் கொடுத்துமா இல்லையா? தட்டுப்பாடு இல்லாத உங்களாட்டம் விவசாயிகளுக்கு தேவையான உரத்தை கொடுத்தீங்களா? கிடையாது. நல்ல சாலைகள், நல்ல பாலங்கள், அங்கங்கே தடுப்பணை, இந்த பகுதி ஏரி குளம் அதெல்லாம் குடிமராமத்து திட்டத்தில் தூர்வாரி மழை காலத்தில் நீரை சேமித்து நிலத்தடி நீரை உயர்த்தினேன். விவசாயிகளுக்கு வண்டல் மண் இலவசமா உடைய நிலத்திற்கு இயற்கை உரமா பயன்படுத்தினாங்க. இப்போ ஒரு லோடு வண்டல் மண்ணாத அள்ள முடியுமா?
பிரதமர் narendramodi கங்கை கொண்ட சோழபுரம் வருகையை முன்னிட்டு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் அரியலூரில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய நயினார் நாகேந்திரன், பிரதமர் narendramodi வரும் 27ஆம் தேதி கங்கை கொண்ட சோழபுரம் வருகை தருவது வரலாற்று சிறப்புமிக்க நாளாக இருக்கும் என தெரிவித்தார். பிரதமர் narendramodi உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பகல்காம் தாக்குதலுக்கு காரணமானவர்கள் மீது இந்தியா நடத்திய தாக்குதலுக்கு ஆதரவு திரட்டினார் என்று கூறினார்.
ஆனா ராஜேந்திர சோழன் எப்படியோ அந்த ராஜேந்திர சோழனை மறுவடிவத்தை தான் நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் உலகம் பூரா போறார். உலகம் பூரா போறார். பகல்காம் ஒரு அட்டாக் பண்ண, பாகிஸ்தான் அட்டாக் பண்ணா இஸ்லாமிய நாடுகளே நமக்கு ஆதரவு சொல்லுங்க அளவுக்கு தன்னுடைய திறமையும் வலிமையை வெளிப்படுத்தியுள்ள மாபெரும் தலைவர் narendramodi அவர்கள் நமது கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வருகிறார் என்று சொன்னார். நாம் எப்படியெல்லாம் உற்சாகமாக வரவேற்றோம் என்றால் இந்த கூட்டத்தினுடைய நம்முடைய நோக்கமாகும்.
இளைஞர்கள் சமூக பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு கிராமங்களை வளர்ச்சியடைந்த கிராமமாக மாற்ற வேண்டும் என்று பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் தன்னார்வ நிறுவனத்தை அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மத்திய மாநில அரசுகள் தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்து பல்வேறு மானிய உதவிகளை வழங்கி வருகிறது என்றும், இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து சுயசார்பு தொழில்களை செய்து முன்னேற வேண்டும் என்றும் கூறினார்.
நம்முடைய நோக்கமெல்லாம் சேந்தமங்கலத்தில் இருக்கக்கூடிய எல்லா இண்டிகேட்டர்ஸுங்க ஐயா. கல்வித்திறன் மேலே போகணும், உடல் ஆரோக்கியம் மேலே போகணும், வேலை வாய்ப்பு அதுவும் மேலே செல்ல வேண்டும், உள்ளூருக்குள்ள வேலை வாய்ப்பு, படித்தவங்களை உள்ளூரில் கொண்டு வந்து தொழில் ஆரம்பிக்க வைக்கணும், அதுவும் மேலே போகணும். இந்த ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு தேசபக்தியை கொண்டு வரணும். அடுத்து மேஜர் மதன்குமார் அவர்கள் ஒரு பெரிய விஷயத்தை பேசுவதற்காக காத்திருக்கின்றார். ஆபரேஷன் சிந்தூர்ல நம்முடைய நாடு நாம் என்ன செய்தோம், அதையெல்லாம் கிராமத்துக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லணும். ஸோ தேசபக்தியை இளைஞர்கள்ட்ட வளர்க்கணும், அதுவும் ஒரு நோக்கம்.
மயிலாடுதுறையில் டிஎஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்த அவர், கள்ளச்சாராய தடுப்பில் ஈடுபட்ட ஒருவரை சஸ்பெண்ட் செய்தது நிர்வாக சீர்கேட்டை காட்டுவதாக குறிப்பிட்டார். வன்னியர் இன மக்களுக்காக மட்டுமல்லாமல் பிற இன மக்களுக்காகவும் நெடுங்காலமாக தொடர்ந்து தாம் போராடி வருவதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வன்னியர் சங்க 46ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இன்று தைலாபுரத்தில் வன்னியர் சங்க கொடியை அவர் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாம் தொடர்ந்து போராடி வரும் நிலையிலும் உரிய சமூக நீதி கிடைக்கவில்லை என்று கூறினார். ஒட்டு கேட்கும் கருவிகளை நிபுணர்கள் மூலமாக ஆராய்ந்து கொண்டிருக்கும் நிலையில் அந்த பணிகள் முடிவடைந்தவுடன் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படும் என்று தெரிவித்தார். இனி வருவது மாநில செய்திகள். தமிழக அரசு பள்ளி கல்வித்துறைக்காக கூடுதல் முக்கியத்துவம் அளித்து 50,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சேலத்தில் ஒரு தனியார் பள்ளியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களை தொடங்கி வைத்து விழா மலரையும் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ராஜேந்திரன், கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 2 லட்சம் கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறைக்கு தமிழக அரசு ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் மருத்துவம், பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வி ஆகிய 3 துறைகளும் செம்மையாக செயல்பட்டு வருகின்றன என்று மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் பேசினார். திமுக ஆட்சியில் இதுவரை 3386 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் பவானியம்மன் திருக்கோயிலில் ஆடி மாத கூழ்வார்த்தல் மற்றும் 20,000 சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் சேகர்பாபு தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சியில் இதுவரை 7,700 கோடி ரூபாய் மதிப்பிலான கோயில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கிருத்திகை தினத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை மூலவர் முருகப்பெருமானுக்கு பால், பழம், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர் ஆகிய வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து தங்க கவசம், தங்கவேல், வைர ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மலைக்கோவில் காவடி மண்டபத்தில் உற்சவர் முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அதிகாலை முதலே 50,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் காவடி தூக்கி கொண்டும் உடலில் அலகு குத்தி கொண்டும் தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருகின்றனர். மேலும் நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டத்தில் மாவட்ட அளவிலான தனியார் வேலைவாய்ப்பு முகாம் திண்டிவனத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் துவக்கி வைத்தார். இதில் 2300க்கும் மேற்பட்ட இளைஞர்களும் 113 தனியார் நிறுவனங்களும் கலந்து கொண்டனர். 12 மாற்றுத்திறனாளிகள் உட்பட தேர்வு செய்யப்பட்ட 617 பேருக்கு பணி ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் வழங்கினார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயில் செங்கமல தாயார் ஆடிப்பூர திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. சிம்மம் சின்னம் வரையப்பட்ட கொடிக்கு பூஜை செய்து தீட்சிதர்கள் வேத மந்திரங்கள் முழங்க தங்க கொடிமரத்தில் ஏற்றினர். அப்போது செங்கமல தாயார் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். பின்னர் ஒரே நேரத்தில் சுவாமிக்கும் கொடிக்கும் அலங்கார தீபம் காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதன் முக்கிய நிகழ்ச்சியான ஆடிப்பூர தேரோட்டம் வரும் ஜூலை 28ஆம் தேதி நடைபெற உள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக முதுமலை புலிகள் காப்பகம் பகுதியில் யானைகள் கூட்டமாக இடம்பெயர தொடங்கியுள்ளன. இந்நிலையில் தெப்பக்காடு மசினக்குடி சாலைக்கு வந்த யானை கூட்டம் திடீரென சாலையிலேயே நீண்ட தூரம் நடக்க தொடங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்து ஆங்காங்கே வாகனத்தை நிறுத்தினர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் வாகனங்களை இயக்குமாறு வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வேளாண்மையை மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்ற குறளுக்கு ஏற்ப உலகம் பல தொழில் செய்து சுழன்றாலும் ஏர் தொழிலின் பின் நிற்கிறது. அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவு தொழிலே சிறந்தது என்கிறார் திருவள்ளுவர். ஆகவேதான் உழவு தொழிலை மேம்படுத்தவே மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. அதில் தேசிய வேளாண் திட்டத்தின் மூலம் பருப்பு வகைகளின் சாகுபடியை அதிகரிக்க மத்திய அரசு 7750 ரூபாயும், மாநில அரசு 2500 ரூபாயும் மானியமாக வழங்குவதுடன் தரமான துவரை விதையை வழங்கி அதனை நன்கு வளர்க்கப்பட்டு ஊடு பயிராக 6 அடிக்கு 2 அடி விதத்தில் வரிசையாக நடவு செய்யப்பட்டு பராமரிக்கும் விதங்கள், அதிக மகசூல் பெறும் முறைகள் குறித்து விவசாயிகளுக்கு ஆலோசனைகளை வேளாண் அலுவலர்கள் மூலம் வழங்கப்படுகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள திமிரி வட்டாரத்தில் 71 கிராமங்களில் 187 ஏக்கர் புஞ்சை நிலங்கள் தேர்வு செய்தும் மாநில அரசு திட்டத்தின் கீழ் 600 ஏக்கர் தேர்வு செய்து துவரை விதைகள் வழங்கப்பட்டு உள்ளதாக வேளாண்மை உதவி இயக்குனர் ராமன் தெரிவிக்கிறார்.
மாநில வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் துவரை வந்து ஊடு பயிராக செய்கிறதுக்கும் அவங்களும் அந்த மாநில அரசாங்கமும் 2500 ரூபா மானியம் தராங்க. தேசிய மாநில வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் 600 ஏக்கர் இலக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது 71 கிராமங்களில் எல்லா விவசாயிகளுக்கும் நாங்கள் ஏற்கனவே பயனாளி தேர்ந்தெடுத்து விதை கொடுத்துருக்கோம். மாநில வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் 2500 ரூபா மானியம், அது ஊடு பயிராக விவசாயிகள் வந்து அதை போட்டு பயனடையலாம். துவரையை வந்து இந்த மானாவாரி சாகுபடி பண்ணுற விவசாயிகள்லாம் இப்போ ஓரளவுக்கு வந்து இந்த லைன் நடவு இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சரி, அனைத்து விவசாயிகளை சந்திக்க போதும் சரி, எங்களுடைய கள பணியாளர்கள் வந்து தொடர்ந்து இதை அறிவுறுத்திருக்காங்க.
அதேபோல் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் துவரை சாகுபடியில் நல்ல மகசூல் பெற்றதாக விவசாயி அண்ணாமலை தெரிவிக்கிறார்.
தேசிய வேளாண்மை திட்டத்தின் மூலம் எனக்கு துவரை வந்து இப்போது நர்சரி மூலமாக பாக்கெட் பண்ணி பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு போன வருஷமே நான் பண்ணேன். எனக்கு நல்ல மகசூல் கிடைச்சிது. போன வருஷமும் 7500 ரூபாய் மானியம் தருகிறார்கள். வேளாண்மை துறையிலிருந்து அப்பப்போ வந்து கண்காணித்து பூச்சி அடிக்கும் போதெல்லாம் அவர் என்னென்ன மருந்து அடிக்கணும் என்று வேளாண் துறையில் வந்து சொல்கிறார்கள்.
பருப்பு வகைகளின் மகசூலை அதிகரிக்கவே மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்துகிறது. அதனை விவசாயிகள் பலன் பெற்று வளர்ச்சியடைவதே மத்திய மாநில அரசின் நோக்கமாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா. சுமன்.
இனி வருவது உலகச் செய்திகள். வியட்நாமின் பயணிகள் படகு கவிழ்ந்ததில் 38 பேர் உயிரிழந்தனர். மேலும் ஏராளமானோர் காணாமல் போனதால் உயிரிழப்பு அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. வியட்நாமின் சுற்றுலா தலமான ஹாலோங் விரிகுடா பகுதிக்கு 53 பயணிகளை ஏற்றிச் சென்ற படகு மோசமான வானிலை காரணமாக கவிழ்ந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அப்பகுதியில் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருவதால் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்பதில் சிக்கல் நீடிக்கிறது. இதுவரை மீட்கப்பட்ட உடல்களில் 8 பேர் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் மீட்புக் குழுவினர் 11 பேரை உயிருடன் மீட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
யுக்ரைன் நகரங்கள் மீது ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அந்நாட்டுடன் புதிய சுற்று அமைதி பேச்சுக்களை நடத்த அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உத்தேசித்துள்ளார். காணொலி காட்சி மூலம் உரையாற்றிய ஜெலன்ஸ்கி போர் நிறுத்தத்தை எட்டுவதற்கு அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுவதாக கூறினார். ரஷ்யா வெளிப்படையாக தனது முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ரஷ்ய அதிபருடன் நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட தாம் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். பேச்சுவார்த்தை குறித்து ரஷ்ய தரப்பினரை சந்திக்க பாதுகாப்பு அமைச்சர் திட்டமிட்டுள்ளதாக அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். சீனாவின் வடக்கு பகுதியில் நடைபெற்ற வண்ணமிகு நாடம் திருவிழாவில் ஏராளமானோர் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிக்காட்டினர். மங்கோலியர்கள் அதிகமாக வசிக்கும் பிராந்தியத்தில் 35வது இன்னர் மங்கோலியா கிராஸ்லேண்ட் நாடம் திருவிழா நடைபெற்றது. லேசான தூறலுக்கு இடையே நடைபெற்ற இந்த போட்டிகளில் 6000த்திற்கும் மேற்பட்டோர் 2000த்திற்கும் அதிகமான கால்நடைகளுடன் கலந்து கொண்டனர். பொழுதுபோக்கு மற்றும் விளையாட்டுகளை கொண்ட இந்த திருவிழாவில் ஹோக் எனப்படும் மங்கோலிய வகை மல்யுத்தம், குதிரை பந்தயம், வில்வித்தை போட்டிகள் மற்றும் மங்கோலிய நாட்டுப்புற கலைகள் இடம்பெற்றன. இந்த திருவிழாவை 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கண்டுகளித்தனர். ஈரானின் ஃபாஸ் பகுதியில் பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 21 பேர் உயிரிழந்தனர். 37 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற மீட்புக் குழுக்கள் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இறந்தவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அமெரிக்க டாலருக்கு மாற்றாக பிரிக்ஸ் நாடுகள் தத்தம் நாணயங்களில் வர்த்தக பரிவர்த்தனை செய்து கொள்ள முடிவெடுத்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ள குற்றச்சாட்டை ரஷ்யா மறுத்துள்ளது. ரஷ்யாவின் துணை வெளியுறவு அமைச்சர் செர்ஜி ரியாக்கோப் அளித்துள்ள பேட்டியில் பிரிக்ஸ் நாடுகள் அந்த அமைப்பைச் சேர்ந்த பிற நாடுகளுடன் வர்த்தகம் புரிவதில் தங்களது நாணயங்களை பயன்படுத்தும் வாய்ப்புகள் குறித்து ஆராய்ந்து வருவதாக தெரிவித்தார். அமெரிக்கா விதித்துள்ள தடைகளின் காரணமாக டாலரை பயன்படுத்துவதில் ரஷ்யா பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வருவதாக கூறிய அவர், இதற்கு மாற்று வாய்ப்புகளை கண்டறிவதை தவிர வேறு வழி இல்லை என்றார். இருதரப்பு வர்த்தகத்தில் பரஸ்பரம் நாணயங்களை பயன்படுத்துவது குறித்து பிரிக்ஸ் நாடுகள் ஆலோசனை நடத்தி வருவதாக அவர் கூறினார். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் பாலியாக் இம்ரே வர்கா ஜானோஸ் நினைவு மல்யுத்த போட்டியில் பிரியா மாலிக் வெள்ளிப் பதக்கம் வென்றார். புடாபெஸ்டில் நடைபெற்ற 76 கிலோ எடைப்பிரிவு இறுதிப் போட்டியில் பிரியா மாலிக் பிரேசிலின் மார்டின்ஸ் மச்சோவிடம் மோதினார். இதில் 3-4 என்ற கணக்கில் பிரியா மாலிக் தோல்வியடைந்து வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஆசிய போட்டிகள் சாம்பியன் மனிஷா வெண்கல பதக்க போட்டியில் சசிகினாவை தோற்கடித்தார். இந்தியா இதுவரை 3 தங்கம், 2 வெள்ளி, 3 வெண்கல பதக்கங்களை வென்றுள்ளது.
ஆஸ்திரியாவில் நடைபெற்ற சர்வதேச கணிதவியல் ஒலிம்பியாட் போட்டியில் இந்தியா பதக்கங்களை குவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் சன்ஷைன் கோஸ்டில் நடைபெற்ற 66வது சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில் 69 மாணவிகள் உட்பட மொத்தம் 630 மாணவர்கள் இந்த போட்டியில் பங்கேற்றனர். இதில் தங்கப் பதக்கங்களையும் 2 வெள்ளி பதக்கங்களையும் ஒரு வெண்கல பதக்கத்தையும் மாணவர்கள் வென்றுள்ளனர். இந்த ஆண்டு இந்தியா 193 புள்ளிகளை பெற்று உலக அளவில் 7வது இடத்தை பிடித்துள்ளது. கடந்த ஆண்டில் இந்தியா 4 தங்கப் பதக்கங்களை வென்று வரலாறு படைத்தது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது வானிலை செய்திகள். தமிழ்நாட்டில் மேலும் 3 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழ்நாடு, புதுச்சேரியில் மிதமான மழை பெய்யும் என்று தெரிவித்துள்ளது. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.